ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தையல் தொழில் செய்யும் பெண்கள் எப்பொழுதும் இந்த ஏழு விஷயங்களில் உஷாராக இருக்கணும். இந்த ஏழு விஷயம் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், லைக் பண்ணிவிட்டு அப்படியே கூடவே ஹைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நம்பர் ஒன் விஷயம் அப்படின்னா, இப்போ கஸ்டமர் நம்மக்கிட்ட துணி கொடுக்கும் பொழுது இதே போல் இந்த பட்டு சாரி ப்ளவுஸ்லாம் கொடுக்கும் பொழுது இந்த பார்டர் பகுதியெலாம் சுருக்கமாக இருக்கும். அப்போ அந்த சுருக்கத்தோடு நம்ம ப்ளவுஸ் கட்டிங் பண்ணும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு ப்ளவுஸ் வந்து தைச்சாலும் சரி வராது. அப்போ அந்த சுருக்கத்தெல்லாம் நீட்டாக அயன் பண்ணி தான் நம்ம தப்போம். மெலிசான கிளாத்தாக இருந்தாலும் சரி, அப்போ சுருக்கமாக இருக்கும் பொழுது நம்ம அயன் பாக்ஸில் அயன் பண்ணும் பொழுது, இப்போ நீங்கள் புதுசாக பழகிட்டு இப்போ டைலரிங் ஆரம்பத்தில் இருப்பீங்க, உங்களுக்கு இந்த அயன் பாக்ஸ் கண்ட்ரோல் எதுவும் தெரியவே தெரியாது. அப்போ நீங்கள் எப்படி ட்ரை பண்ணால், இப்போ நான் பாருங்கள் அயன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது பட்டு சாரி ப்ளவுஸ்னு வச்சுக்கோங்க. இந்த பட்டு சாரி ப்ளவுஸ் நான் தேய்க்கும் பொழுது எப்படி ஆகுது பார்த்தீங்களா, இதே போல் ஆகுது. இப்போ இதே போல் இந்த சைனிங் போகுது பார்த்தீங்களா, அந்த சைனிங்லாம் போகுது. இந்த பக்கம் நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே நல்லா சைனிங்காக இருக்குங்களா, அதே அயன் பாக்ஸ் பட்ட உடனே இந்த சைனிங் எப்படி போகுது பாருங்கள். அப்போ நம்ம எப்படி ட்ரை பண்ணணும் அப்படின்னா, சுருக்கம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த ப்ளவுஸ் கிளாத்தை நல்லா இதே போல் ஓப்பன் பண்ணிக்கிங்க. கட்டிங் ப்ளவுஸ் கட்டிங் பண்ணங்காட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா இதே போல் ஓப்பன் பண்ணிக்கிங்க. எந்த பகுதியெல்லாம் சுருக்கமாக இருக்கோ அந்த பகுதியில் இப்போ பட்டு சாரி ப்ளவுஸுக்குள்ளெல்லாம் பேப்பர் வரும், நியூஸ் பேப்பர் வரும். இதே போல் பேப்பர் இருந்தால் எப்பயுமே வந்து வேஸ்ட்டு பண்ணி குப்பையில் போடாதீங்க, எடுத்து வச்சிங்க, நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த பேப்பர் மேலே நீங்கள் அயன் பண்ணணும். இப்படி அயன் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து கிளாத்து வந்து ஒட்டாது. இப்போ ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட முக்கியமாக சொல்லியிருந்தாங்க, அதுக்காகவே தான் இந்த வீடியோ போடுறேன். சிஸ்டர் நான் இதே போல் அயன் பண்ணேன் சிஸ்டர், ஒரு பட்டு சேரீயில் வந்து பார்டர் பகுதியில் ஓரமாக வந்து இந்த ப்ளவுஸ் கிளாத்தில் சுருக்கம் அதிகமாக இருக்குன்னு தேய்க்கும் பொழுது அயன் பாக்ஸ் வந்து ஒட்டிக்கிச்சு, துணியோட துணி ஒட்டி பொசுங்கிருச்சு. அந்த ப்ளவுஸ்க்கே நான் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. நான் கஸ்டமருக்கே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அமௌண்ட்டு கொடுத்தேன், அந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கவே முடியல. அப்போ நம்ம என்ன தான் பண்ணுறது, அயன் பாக்ஸ் எந்த கம்பெனி வாங்கணும் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அயன் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா என்னதுலாம் வந்து அதிகமாக ஹீட் ஏறிடுச்சுன்னா தானே ஆஃப் ஆகிடும். ஆனால் எல்லார் வீட்லேயுமே அதே போல் இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ நிறையா தோழிகள் வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்போ இதே போல் புடவையோட ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பேப்பர் வச்சு இப்போ நான் தேய்க்கிற மாதிரியே தேய்ங்க. இங்கே பாருங்கள், இதே போலயே அயன் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் கொஞ்சம் கூட சுருக்கம் இருக்காது பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ சுருக்கம் இருந்தது போயிடுச்சு பார்த்தீங்களா. அப்படி எந்தெந்த பக்கம்லாம் சுருக்கம் இருக்கோ அந்த பக்கம்லாம் இப்போ பேப்பரை வைங்க. அதுக்கு மேலே இப்போ நான் பேப்பர் எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். இப்போ நியூஸ் பேப்பர் இதே போல் இப்படி வச்சுட்டு மறுபடியும் நல்லா அயன் பண்ணுங்கள். நான் இப்படி தான் ட்ரை பண்ணுவேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். உங்களுக்கு மெலிசான துணியாக இருக்கே அயன் பாக்ஸில் ஒட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது பயப்படுறீங்க பார்த்தீங்களா. அவங்க நீங்கள் தாராளமாக இதே போல் பண்ணுங்கள். எந்த எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலும் அந்த துணி ஒட்டவே ஒட்டாது, சுருக்கம் போயிடும். ஆனால் கிளாத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதனால் எப்பவும் இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. அயன் பாக்ஸ் விஷயத்தில் எப்போயும் நம்ம தேய்க்கும் பொழுது ஒரு துணி எவ்வளோ ரேட் அவங்க ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுத்து எடுத்திருப்பாங்க. ஹீட் அதிகமாகி பொசுங்கிருச்சு அப்படின்னா நம்ம தண்டம் கட்ட முடியாது. அதனால் எப்பவும் உங்ககிட்ட அதே போல் பேப்பர்லாம் நியூஸ் பேப்பர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதே போல் பேப்பர் கூட பெருசாக கூட எடுத்துக்கலாம். எந்தெந்த பகுதியில் சுருக்கம் இருக்கோ இதே போல் அயன் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளவுஸ் கட்டிங் பண்ணி கஸ்டமருக்கு தச்சு கொடுங்க. அது எவ்வளோ மெலிசான கிளாத்தாக இருந்தாலும் நீங்கள் பயப்படாமல் அயன் பண்ணி நியூஸ் பேப்பர் மேலே அயன் பண்ணி கட்டிங் பண்ணி தச்சு கொடுக்கலாம். அடுத்து ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதே போல் தாங்க இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது பயனுள்ளதை கவனமாக பாருங்கள். இப்போ கத்திரி நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினாலும் சரி அல்லது ஐநூறுரூபா கொடுத்து வாங்கினாலும் சரி, ஒரு டைம் மிஸ் ஆகி கீழே விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு வாங்கிட்டு வந்து இன்றைக்கி சாயந்தரமே மிஸ் ஆகி கீழே விழுந்தாலும் அந்த கத்திரி சாணம் போயிடும். அது இல்லாத பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி நமக்கு கட்டிங் பண்ணவே பண்ணாது. ஏன் நானே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கத்திரி வாங்குவோன்னு இந்த கத்திரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச் சைஸு நானூற்றி ஐம்பது ரூபான்னு தான் வாங்கினேன். சரி தீபாவளிக்கு நமக்கு ரொம்ப கொஞ்சம் கட்டிங் பண்ண சிரமமாக இருக்கே, கத்திரி சரியில்லையேன்னு வாங்கினேன். ஒரு டைம் தவறி விட்டு மிஸ் ஆகி கீழே விழுந்துருச்சு. ஒரு துணி மேலே வச்சுட்டு அந்த துணி அப்படி இழுக்கும் பொழுது மிஸ் ஆகி கீழே விழுந்துருச்சு. அதுலேருந்தே அது சரியாக வெட்டல. மறுபடியும் இப்போ சாணம் பிடிச்சும் பார்த்தீங்க அப்படின்னா பழைய அளவுக்கு வெட்டல. இந்த கத்திரி வெட்டுற சார்பும் அந்த கத்திரி வெட்ட மாட்டேங்குது. அதனால் எப்பயும் நீங்கள் ஒரு கத்திரிக்கோல் வாங்குறீங்க அப்படின்னா கீழே விழாமல் பார்த்துக்குங்க. கட்டிங் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு கத்திரி வச்சுக்கிங்க, நூல் கட் பண்ணுறதுக்கு அதுக்கு தனியாக வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம வந்து எத்தனை ப்ளவுஸாக இருந்தாலும் கட்டிங் கத்திரி மட்டும் முன்னாடி மட்டும் வைக்கவே வைக்காதீங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது ஒரு டிப்ஸ், இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா ஒவ்வொரு கஸ்டமரும் நாலு ப்ளவுஸு அஞ்சு ப்ளவுஸ்னு ஃபுல் வாயில் ப்ளவுஸை தான் நான் சொல்கிறேன். இப்போ புடவையோட ப்ளவுஸ்லாம் உங்களுக்கு அடையாளம் தெரியும். நார்மலாக வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு எனக்கு இதே போல் ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தச்சு கொடுன்னு கலர் கலராக கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிங்க. இப்போ இந்த கஸ்டமரே ஒரு நாலு ப்ளவுஸ் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ளவுஸ் ஒரு மூணு ப்ளவுஸ் பிட்டுலையும் ஒரு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கிழிச்சியும் எடுத்திருப்பாங்க. அப்போ அந்த கிழிச்சி வாங்குற ப்ளவுஸ் வந்து மீட்டர் கணக்கில் கிழிச்சி வாங்குறது ஒரு ப்ளவுஸே ஒரு மீட்ரு நூற்றம்பது ரூபா இரநூறுபாலாம் வரும். அப்போ நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா என்னங்க இது வேறு குவாலிட்டியாக இருக்குது, இந்த கலர் நான் கொடுக்கலையே. ஒரு சில கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா நாலு ப்ளவுஸ் கொடுத்துட்டு அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்தம்பாங்க. அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் என்னுடையதே இல்லைங்க. அவங்களுக்கு அந்த பிட்டாக இருக்கும் பொழுது திக்னஸாக தெரியும் கிளாத்து. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தச்சு கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த துணி மெலிசாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ அந்த கஸ்டமருக்கு ஒரு டவுட்டுங்கிறது வந்துடும், இந்த ப்ளவுஸே என்னது இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் ஒவ்வொரு தோழிகளும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்தாலும் ஆறு ஏழு ப்ளவுஸ் கொடுத்தாலும் அந்த துணியை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி ஒரு அட்டை மாதிரி போட்டு நீங்கள் இத்தனை ப்ளவுஸ் கொடுத்துருக்கீங்க, இந்தந்த கலர் ஏழு ப்ளவுஸாக ஏழு ப்ளவுஸ் கொடுத்துருக்கீங்க, அந்த ஏழு ப்ளவுஸுக்குள்ள அமௌண்ட்டு நீங்கள் இத்தனை மாதத்துக்குள்ளே, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா துணி கொடுத்தா வாங்க வரவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பத்து நாள் இருபது நாளுக்குள்ளே நீங்கள் துணி வாங்கிக்கணும் அப்படின்லாம் சொல்லி நீங்கள் எழுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது அட்டை போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த துணியோட பின் பண்ணி கொடுத்துட்டீங்க எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நீங்கள் எவ்வளோ வேலை வந்தாலும் உங்களுக்கு மன உளைச்சல் ஆகவே ஆகாது. இதே போலலாம் கஸ்டமர் ஒரு சில கஸ்டமர் புரிஞ்சுக்குவாங்க, ஒரு சில கஸ்டமர்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. இல்லவே இல்லை இந்த ப்ளவுஸ் என்னுடைய கலரே இல்லைன்னா சொல்லி நம்மக்கிட்ட வாக்குவாதம் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் ஒவ்வொரு தோழிகளும் நம்ம தான் உஷாராக இருக்கணும். நம்மளை கஸ்டமரை நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்க ஆறு ப்ளவுஸ் கொடுத்த நினப்பாவே என்ன பண்ணுவாங்க, நான் ஏழு கொடுத்தேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கையாக இதே போல் கவனமாக இருந்துக்கணும். அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, இப்போ நம்ம கிட்ட கஸ்டமர் வந்து துணி தைக்க வரும் பொழுது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களையும் கூடவே கூட்டிகிட்டு வராங்க. அப்போ சின்ன சின்ன பசங்களாம் கூட வரும் பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதே போல் அவங்க ஒரு புடவை ஓரடிச்சு கொடுங்க, இதே போல் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு கொடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த பசங்களை தூக்கிட்டும் போகவும் மாட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் உட்காரும் பொழுது அவங்க கம்முன்னு இருக்கவும் மாட்டாங்க. இப்போ ஒரு அஞ்சாறு வயசு பிள்ளைங்களாம் வருது அப்படின்னா, நம்ம மிஷின் இப்போ நானாக ஒரு ரெண்டு மிஷின் வீட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு மிஷினில் நான் ஸ்டிச்சிங் பண்ணாலும் இன்னொரு மிஷினில் ஏதாவது நோண்டிகிட்டே இருப்பாங்க. பெல்ட்டை கழட்டி விடுறது, இந்த ஓவர்லாக் மிஷின்லாம் பெல்ட்டை கழட்டி விடுறது, ஏதாவது நம்ம கத்திரி வச்சுருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா கீழே தள்ளி விடுறது, நூல் இருந்தாலும் பட்டன் இருந்தாலும் அதெல்லாம் எடுக்கிறது, இதே போல் குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம தான் கவனமாக இருக்கணும். நம்ம கீழே எந்த பொருளும் அவங்க கைக்கு எட்டுற மாதிரி எந்த பொருளுமே வைக்காதீங்க. நம்ம வீட்டுக்கு இப்போ கடை வச்சு தைக்கிறவங்களுக்கு கூட ஓரளவுக்கு ப்ராப்ளம் வராது. அவங்க எல்லாமே கொஞ்சம் ஹைட்டான இடத்துல தான் செல்ஃபில் இதே போல் தான் வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் தைக்கிறவங்க கொஞ்சம் அசால்ட்டாக முன்னாடி வச்சுருப்போம் எந்த பொருளாக இருந்தாலும். ஒவ்வொரு பொருளுடைய மதிப்பும் கஸ்டமருக்கு தெரியவே தெரியாது. ஒரு டைம் அப்படி தான் கத்திரியை கீழே ஒரு பையன் தள்ளி விட்டான், இதே போல் கத்திரியை தள்ளி விட்டானே உங்கள் பையன் அப்படின்னு நான் கேட்குறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னங்க தெரியாத தள்ளி விட்டேன், இதனால் என்ன பிரச்சனைங்கிறாங்க. அப்போ ஒவ்வொருடைய அந்த கத்திரியோட மதிப்பு ஒரு டைலருக்கு தான் தெரியும். அப்போ அது வந்து கீழே விழுகும் பொழுது கட் பண்ணாது, அதே வந்து அவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. அப்போ ஒவ்வொரு பொருளும் நமக்கு எவ்வளோ முக்கியங்கிறது நமக்கு தான் தெரியும், கஸ்டமருக்கு தெரியுமா? அப்போ அந்த பசங்களாம் வரும்பொழுது இந்த டென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் கை வைக்கிறாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர்லாக் மிஷினில் என்னதில் இந்த டென்ஷனெல்லாம் கழட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் சொல்கிறத நல்லா கவனமாக கேளுங்க. ஒவ்வொருத்தருமே நம்ம கேர்ஃபுல்லாக ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ வீட்டில் தைக்கிறோம் அப்படின்னாவே, இதே என்னோட இதெல்லாம் நான் வீட்டில் தான் ஸ்டிச் பண்ணுறேன், இதே பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த பென்ட்ரிவ்லேருந்து மெமரியிலேருந்து இதெல்லாம் கழட்டிட்டு நிறையா டைம் போயிருக்காங்க. அதுலேருந்து தான் நான் இப்போ ஒவ்வொரு டைமுமே விழிப்புணர்வாக இருக்கேன், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது. முன்னாடி எந்த பொருளையும் வைக்க மாட்டேன். அதனால் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். கஸ்டமர் வராங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு இப்போ பேண்ட்டு பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்ல ஒரு நாலஞ்சு பசங்க வராங்க, யூனிஃபார்ம் பிடிச்சி கொடுங்கன்னா சொல்லி, அப்போ நம்ம கவனம் வந்து கஸ்டமர் மேலேயும் ஒரு பார்வைங்கிறது இருக்கணும். அப்புறம் ஏதாவது ஒரு பொருள் மிஸ் ஆ மிஸ் ஆகிடுச்சின்னு வச்சிங்களேன், நம்மளால் தேடிக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ சின்ன பசங்களாம் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருப்போம், கை தனியாக, பேக் பார்ட்டு தனியாக, ஃப்ரண்ட் பார்ட்டு தனியாலாம் கட் பண்ணி வச்சுருப்போம். அதில் ஏதாவது ஒரு கிளாத் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்கனாலும் போச்சு, அது விளையாட்டுத்தனமாக அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம இங்கே தேடிக்கிட்டே இருப்போம். ஒரு டைம் அப்படி தான் எனக்கே அதே மாதிரி அந்த ப்ராப்ளம் நடந்திருக்கு. வீட்டுக்கு வந்த ஒரு பையன் இந்த கை துணி கட் பண்ணி வச்சுருந்ததை எடுத்துகிட்டு போய் வெளியே போட்டான். நல்ல வேளை இதே வேறு இடத்துல போட்டிருந்தா என்னால் எடுத்துருக்கவே முடியாது. அப்போ நம்ம ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வாகவும் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும்.
நெக்ஸ்ட்டு அஞ்சாவது விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, இப்போ மெயினாக இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வரும்னு நினைக்கிறேன். எனக்கும் அடிக்கடி வந்து இது ஆயிருக்கு. இப்போ கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ப்ளவுஸ்லாம் தைச்சிட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் மட்டும் கொடுங்க, அதுக்கப்புறம் நான் பொறுமையாக வாங்கிக்கிறேங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம இந்த ரெண்டு ப்ளவுஸ் அர்ஜென்ட்டாக தைச்சி கொடுக்குறோன்னு வச்சிங்களேன், அதுக்கு அமௌண்ட்டு தரவே மாட்டேங்கிறாங்க. அந்த ப்ளவுஸோடு நான் சேர்த்து தரேங்க, அந்த துணியோடு நான் சேர்த்து தரேன், மொத்தமாக நான் கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுவாங்க ஒழிஞ்சு மறுபடியும் ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தராங்களா, மூணு ப்ளவுஸ் வாங்கிட்டு போயிடுறாங்களா, அந்த ரெண்டு ப்ளவுஸை மறுபடியும் வாங்க வரதே இல்லை. நம்ம ஃபோன் பண்ணி சொன்னாலும் அல்லது அவங்கள இடையில பார்த்தாலும் திருப்பி அவங்க ரிட்டன் வாங்கிக்கிட்டு போகவே மாட்டேங்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கஸ்டமர் ரெண்டு ப்ளவுஸ் தைச்சாலும் சரி மூணு ப்ளவுஸ் தைச்சாலும் சரி தயங்காமல் கேளுங்க. அந்த ரெண்டு ப்ளவுஸுக்குள்ள அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்துருங்க, மீதி வந்து தைக்கும் பொழுது கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தான் வாய் விட்டு கேட்கணும். இல்லை நீங்கள் மூணு ப்ளவுஸு நாலு ப்ளவுஸை கொடுத்துட்டு ரெண்டு ப்ளவுஸ் வச்சுருந்தீங்கன்னா வாங்க வரவே மாட்டாங்க. ஏன்னா நம்மளும் வந்து கஷ்டப்பட்டு தான் தைக்கிறோம். அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தருமே தைக்கிற ப்ளவுஸுக்கு ஒன்று தைச்சாலும் ரெண்டு தைச்சாலும் அப்போ அப்போ அமௌண்ட்டு வாங்கிக்கிங்க. அது எவ்வளோ பழக்கமானவங்களாக இருந்தாலும் சரி. அதனால் வாய் கூசாமல் நீங்கள் கேளுங்க. நம்ம எப்பயுமே வந்து எதுவுமே வந்து துணிச்சலாக பயம் இல்லாத நம்ம ஏன்னா கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். நிறைய கஸ்டமர் வந்து இந்த பாக்கி சொல்லிட்டு மறுபடியும் அப்புறம் தரேங்க பார்த்தா என்னமோ நம்மளை பார்த்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படா நம்ம அவங்கக்கிட்ட ரோட்டில் கேட்டாலும் நம்மக்கிட்ட வந்து என்ன ரோட்லலாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம விழிப்புணர்வாக இருந்துட்டு நீங்கள் பணம் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா ப்ளவுஸ் என்கிட்டே இருக்குன்னு நம்ம வாய் விட்டு பேசினா மட்டும்தான் வேலைக்காகும். அதனால் எதுவுமே தைரியமாக கேளுங்க. நீங்கள் தைச்சதுக்கு உள்ள கூலியை நம்ம பயப்படாமல் கேட்டால் தான் டைலரிங் ஒர்க்கில் நம்மளால் சாதிக்க முடியும். அடுத்து ஆறாவது விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயந்தாங்க. இப்போ ஃபேமிலிலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ரெண்டு மூணு பேர்லாம் வந்து துணி தைக்க கொடுப்பாங்க. இப்போ அவங்க அம்மாவும் ஸ்டிச் பண்ணுவாங்க, அவங்க பொண்ணும் ஸ்டிச் பண்ணலாம், அவங்க மாமனார் மாமியார்னு எல்லாருமே நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ண வராங்கன்னு வச்சுக்கிங்களேன். அப்போ எனக்கு இந்த அனுபவம் நடந்திருக்கு, உங்களுக்கு யாருக்காவது நடந்திருக்கான்னு தெரியல. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ப்ளவுஸ் என்கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தாங்க. அஞ்சு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு என்கிட்ட கா அமௌண்ட் இருந்தால் செலவாயிடுங்க, அதனால் நீங்கள் முன்கூட்டியே அந்த அஞ்சு ப்ளவுஸுக்கும் உள்ள ப அமௌண்ட்டை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நார்மல் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, மூணு லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அமௌண்ட்டையும் கையிலேயே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இதே போல் எனக்கு வர வந்து டைம் இல்லை அப்படின்னாலும் பக்கத்து வீட்டு பொண்ணு கூடவே ஸ்டிச் பண்ண வந்திருந்தாங்க. அவங்க ஒரு ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. என் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி இவங்கக்கிட்ட கொடுத்துருங்க வந்தாங்க அப்படின்னா, எனக்கு வந்து கொஞ்சம் வீடு ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால இவங்கக்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நானும் என்ன பண்ணேன் அப்படின்னா ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி முடித்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அதே வந்து அவங்க மாமியார் வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட இதே போல் சரி அமௌண்ட்டு தான் வந்துருச்சு, இதே போல் உங்கள் மருமக தைக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க, நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்டேன். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வீட்லேயே ப்ராப்ளம், எப்படி நீ அஞ்சு ப்ளவுஸ் தைக்கலாம், இதே போலலாம் இப்படி தைச்சிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி ப்ராப்ளம் ஆயிருக்கு. அதனால் நம்ம எப்பவும் சரி நீங்கள் நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி தரோம் அப்படின்னா ஒரு கஸ்டமர் நம்மக்கிட்ட ஒரு ஃபேமிலியில் உள்ளவங்க வராங்க அப்படின்னா அவங்கவுங்க கிட்டேயே அவங்களே வந்து ரிட்டன் நம்மகிட்ட துணி கேட்கும் பொழுது கொடுக்கலாம். இல்லைன்னா யாரையாவது விட்டு அனுப்பிவிட்டு ஆள் அனுப்பிவிட்டு இவங்க கையில் கொடுங்கன்னு சொன்னால் கொடுக்கணும். இதே போல் நீங்கள் சொல்லிட்டீங்கங்க, வீட்டில் வந்து ஒரே ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அஞ்சு ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கலான்னு கேட்குறாங்க அப்படிங்கிறாங்க. அதனால் இதுக்கு நம்ம பயந்து தான் ஆகணும். நம்ம பேசுகிற வார்த்தைகள் ஒன்று ஒன்று தெளிவாக இருக்கணும். அதனால் ப்ளவுஸ் யாராவது ஒரே குடும்பத்தில் அவங்க அம்மாவாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அல்லது மாமியாவாக இருந்தாலும் மருமகளாக இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்குள்ளே தைக்க கொடுக்குறாங்க அப்படின்னா, உங்கள் மருமகன் என்கிட்ட இத்தனை ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருக்காங்க, உங்கள் மாமியார் இத்தனை ப்ளவுஸ் என்கிட்ட தைக்க கொடுத்துருக்காங்க, உங்கள் அம்மா இத்தனை ப்ளவுஸ் என்கிட்ட தைக்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லாதீங்க தயவு செஞ்சு. அவங்கவுங்கக்கிட்ட நம்ம இதே போல் இவ இவ்வளோ இவ்வளோ ப்ளவுஸ் தைச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலியில் ப்ராப்ளங்கிறது ஆகும். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கஸ்டமரே நம்மகிட்ட வரமாட்டாங்க. சரி, அவ கொடுக்குற இடத்துல என்னத்துக்கு நம்ம போய் துணி தைக்க கொடுக்கணும், நம்ம வேறு டெய்லரை மாற்றிக்கலாம் அப்படின்னு கூட போயிடுவாங்க. அதனால் நமக்கு கஸ்டமரு குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ஃபேமிலியில் துணி தைக்க கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களா வந்து கேட்கும் பொழுது மட்டும் துணியை கொடுங்க. அவங்க வீட்டு குடும்பத்திலே வேறவங்க கிட்ட மட்டும் துணியை நீங்கள் கொடுத்து அனுப்பிட்டீங்கன்னா ஒரு சில ப்ராப்ளம் அவங்க ஃபேமிலியில் வரும், நமக்கும் வந்து கஸ்டமர் குறைய ஆரம்பிப்பாங்க. அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது மெயினாக ஒரு சில கஸ்டமர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புதுசு தைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு மட்டும்தான் அமௌண்ட் கொடுக்குறாங்க. இப்போ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வந்தாலும் வேறு எந்த துணி புது துணி ஸ்டிச் பண்ண வந்தாலும் அதுக்கு மட்டும் அமௌண்ட் கொடுக்குறாங்க. இந்த பொ புடவை ஓரம் அடிக்கிறது, இந்த தலகாணி ஓரம் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது, இதே போல் சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட பயங்கரமாக பேரம் பேசுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட தானே நாங்கள் புதுசு கொடுக்குறோம், பழசு ம பழசு ஃப்ரீயாக ஸ்டிச் பண்ணி கொடுத்தா என்னென்னு. அந்த பழசு ஒன்று ரெண்டு கொடுத்தா பிரச்சனை இல்லை, ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். அதே ஏகப்பட்டது கொண்டு வந்து தைங்க அப்படின்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் புடவை ஓரடிக்கிறதுலேருந்து உள்பாவோட ஓட்டி தரதுலேருந்து அரை மணி நேரம் அதுக்கே டைம் ஆகுது. அனைத்தும் ஃப்ரீயாக நம்ம ஸ்டிச் பண்ணால் கொடுக்கவே கூடாது. நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே ஒரு வாட்டத்துக்கு கொண்டுட்டு வந்துடணும். கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வசதியாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கே தெரியும் அவங்க தான் ரொம்ப பேரம் பேசுகிறது. இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு நீங்கள் நூறுரூபா சொல்கிறீங்க அப்படின்னா என்னங்க நூறுரூவா கேட்குறீங்க, தொண்ணூறுரூபாய்க்கு தைச்சி கொடுங்க. நானே ஒரு கஸ்டமர்கிட்ட அப்படி தான் வார்த்தையை விட்டுட்டேன். இதே நூறுரூபா கேட்டேன், ஆனால் அவங்க தொண்ணூறுரூபா தான் தர முடியும்னு சொல்லிட்டு அவங்க தொண்ணூறுரூபா கொடுத்தாங்க. இன்ன வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ ப்ளவுஸ் தைக்க வந்தாலும் அந்த நூறுரூபா தரதே கிடையாது. இப்போ ஒரு ப்ளவுஸ்க்கு ஓவர்லாக்கை போட்டு கொடுத்தேன்னா நூற்றி பத்து ரூபா வாங்குறேன். இதே அவங்க ஓவர்லாக்கும் போட்டு கேட்குறாங்க, ப்ளவுஸும் தொண்ணூறுரூபாய்க்கு தைச்சி கொடுக்கணுங்கிறாங்க. அதே ரொம்ப ரொம்ப பழக்கமானவங்களாக இருக்காங்க, தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருக்குது. இப்போ நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன், ப்ளவுஸ்க்கு ஓவர்லாக் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்தா நூற்றி பத்து ரூபா தர மாதிரி இருந்தால் நான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேங்க, இல்லைன்னா கோவப்பட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் நீங்களும் ஓப்பனாக பேசுகிறீங்க. எதுவுமே நம்மளுடைய பழக்கம்தான். நம்ம ஆரம்பத்திலேயே விட்டுட்டோம் அப்படின்னா சரி போனால் போகுது, அதான் பத்து ரூபா கம்மி பண்ணி தைச்சி தர சொல்கிறாங்களேன்னு நீங்கள் பத்து ரூபா இருபது ரூபா கம்மி பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த கஸ்டமர் அதே அமௌண்ட்டை தான் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ஒரு ரேட்டு வாங்கும்போது ஒரு சில கஸ்டமருக்கு ஒண்டி நம்ம கம்மி பண்ணி வாங்க முடியாதுங்கள.
அப்போ எதாக இருந்தாலும் ஓப்பனாக வாய் விட்டு பேசுங்க. பேசினாதான் எதுவுமே வேலைக்காகும். நீங்கள் தைக்கிற ஒவ்வொரு துணிக்குமே அமௌண்ட்டுங்கிறது வாங்குங்க. அது பழசாக இருந்தாலும் சரி, புதுசாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற மாதிரி அமௌண்ட்டை கேட்டு வாங்குங்க. அது இல்லாத ஒரு சில கஸ்டமர்லாம் நம்ம கிட்ட வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ சம்பாதிப்பீங்க, உங்களுடைய வருமானம் என்ன, இதெல்லாம் கூட கேட்பாங்க. உங்கள் மாதம் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, ஒரு நாளைக்கு உங்களால் எத்தனை ப்ளவுஸ் தைப்பீங்க, இதெல்லாம் நம்ம அவங்களா வாய் கிளறி கிளறி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஓப்பனாக சொல்லிடுங்க, மாத வருமானம் எனக்கு இவ்வளோன்னா நீங்கள் நம்ம சொல்லவே கூடாது. சீசனுக்கு தகுந்தபடி வந்து நாங்கள் ரேட்டுங்கிறது அமௌண்ட்டுங்கிறது மாத சம்பளம் வருங்க, அதே போல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்காக பேசி அனுப்பணும். அதை விட்டுட்டு உங்கள் ஃபேமிலியில் உள்ளதையோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வருமானம் இவ்வளவு, நான் இவ்வளோ அமௌண்ட்டு வந்து துணி தைச்சி சேமித்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கஸ்டமர்கிட்ட எப்பயும் சொல்லவே சொல்லாதீங்க. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த ஏழு டிப்ஸும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா, ஒரு தொழிலில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லணும், எந்த விஷயத்த சொல்லக்கூடாது அப்படிங்கிறதும் இருக்குது. அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு டிப்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அயன் பாக்ஸில் இருந்து சிசராக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே நம்ம கவனமாக இருக்கணுங்க, கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் தையல் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு நம்ம முன்னுக்கு வர முடியும். எப்பொழுதும் நமக்கு மன உளைச்சல் மட்டும் இருந்துச்சு அப்படின்னாவே இந்த தொழிலை நம்ம டென்ஷன் இல்லாமல் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் நம்மளால் சுறுசுறுப்பாகவும் தைக்க முடியும். கடைசியாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். ஒவ்வொரு தோழிகளுமே நீங்கள் எல்லாருமே சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாக தைக்கணும் அப்படின்னா எந்த வேலையும் பிளான் பண்ணி செய்யுங்க. இப்போ இன்றைக்கி வந்து ஒரு தொழிலில் நீங்கள் செய்கிறீங்க, இத்தனை இன்றைக்கி வந்து நான் ஒரு நாலு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த நாலு ப்ளவுஸை நாலு ப்ளவுஸாக பார்த்தீங்க, அஞ்சு ப்ளவுஸை அஞ்சு ப்ளவுஸாக பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஸ்டிச் பண்ணவே முடியாது. நீங்கள் அஞ்சு ப்ளவுஸ் கட்டிங் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை ஒரு அமௌண்ட்டாக பார்க்க ஆரம்பிங்க. இப்போ நான் அந்த அஞ்சு ப்ளவுஸும் நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, அது இப்போ நம்ம ஒரு கையில் ஒரு பணத்தை அமௌண்ட்டாக பார்க்கும்பொழுது அந்த அமௌண்ட்டை நம்ம கைக்கு எப்படா வருங்கிற மாதிரி இருக்கும். நமக்கு நாமே தான் உற்சாகப்படுத்திக்கணும். நீங்கள் ஒவ்வொருத்தருமே கேர்ஃபுல்லாக இன்றைக்கி செய்ய வேண்டியதை நம்ம நாளைக்கு தைச்சிக்கலாம், அதுக்கு அடுத்த நாள் தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாளை மட்டும் எப்பயுமே தள்ளி போடாதீங்க. நாளுங்கிறது கட கட கடன்னு வேகமாக போயிடும். எல்லாமே ஒரு கேர்லெஸ் தான். கவனம் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா தையல் தொழிலில் இப்போ என்னை மட்டும் நான் புகழ்ந்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, நானும் அனுபவித்து தான் வந்திருக்கேன். நம்ம அந்த கவனக்குறைவுலேருந்து எப்போ படிப்படியாக முன்னுக்கு வரும். நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து நான் ஒரு ஏழு நாள் பத்து நாள் நான் வந்து சுறுசுறுப்பாக தைப்பேன்னு ஒரு பயிற்சி எடுங்க. அப்படிலாம் நீங்கள் பயிற்சி எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த தொழிலில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். எவ்வளோ எப்படிப்பட்ட ஒரு சோம்பேறித்தனம் ஒரு கவனக்குறைவாக இருந்தாலும் அந்த பழக்கம் தாங்க. அந்த பழக்கத்தை மட்டும் மாற்றிக்கிங்க. ஒரு பத்து நாள் நான் தொடர்ந்து இதை செய்வேன், ஒரு பத்து நாள் நான் தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு ப்ளவுஸ் தைப்பேன், இந்த தொழிலில் நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும், நான் கவனக்குறைவாக இருக்க மாட்டேன், அன்னன்னைய வேலைக்கு அன்னன்னையே செஞ்சிருவேன், நான் அடுத்த நாள் அடுத்த நாள் நாளை தள்ளி போட மாட்டேன், என்னுடைய பழக்கத்தை நான் மாற்றுறேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு திடமான ஒரு நம்பிக்கையோட உங்கள் ஆழ் மனசில் பதிகிற மாதிரி ஒரு நம்பிக்கையோடு அந்த தொழிலை செஞ்சு பாருங்கள்.
எப்படியாப்பட்ட ஒரு இது வந்தாலும் நம்மளால் ஈஸியாக வந்து முயற்சி பண்ணி சக்ஸஸ் ஆக முடியும். அதனால் ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் கேர்ஃபுல்லாக இருங்க, உஷாராக இருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டுன்னு ஒரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.